வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, viruchigam rasi. viruchigam rasi அன்பர்கள் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் ஆதிக்கம் இருக்க ராசி, சந்திரன் நீச்சமாக இருக்க ராசி. எப்பயுமே வந்து பாருங்கள், தப்பு தப்பாக தப்பு தப்பாக நிறைய முக்கியமான தருணத்தில் தப்பு தப்பாக உங்களோட கோவத்தினாலையும் உங்களோட ஒரு என்ன சொல்கிறது, சட்டு சட்டுன்னு கோவம் வந்துடும், சட்டு சட்டுன்னு அவசரப்பட்டு முடிவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தருணத்தில் நிறைய பேர் டக்குன்னு தப்பாக முடிவு பண்ணிடுவீங்க. எப்பயுமே உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக நிதானமாக யோசிச்சிங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. சந்திரன் நீச்சம் அப்படின்றதுனால மனசு ஒரே டைலமா, ஒரே குழப்பத்தில் இருக்கும், ஒரே ஸ்டேபிளாக இருக்காது. அதாவது மென்டலி வந்து ஸ்டேபிளாக இருக்க மாட்டீங்க. இப்போ இப்படி ஒன்று நம்மளுக்கு நல்லதுன்னு தோணும், நாளைக்கு வேற மாதிரி தோணும். இதுதான் viruchigam. இதுதான் உங்களோட ஒரு பெரிய மைனஸ். அந்த பெரிய மைனஸை ரெக்டிஃபை பண்ணிக்கிறா viruchigam மாதிரி எந்த ராசியுமே கிடையாது. ஸ்கார்பியன்ஸ் அந்த அளவுக்கு வந்து எனர்ஜி உண்டு ஸ்கார்பியன்ஸ்க்கு. ஸோ அப்படிப்பட்ட viruchigam rasi அன்பர்கள் இந்த குரு பகவான் பயிற்சியானதுலேருந்து குருனோட நேர்பார்வை இருக்கு, ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருந்தீங்க. இப்போ குரு வக்ரகதி அடைய போறாரு, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லை. அதுலேயும் இந்த அக்டோபர் மாதம் தான் குரு ஒன்பதாம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாதிரி பலன்களை நம்மளுக்கு கொடுக்க போகுது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்கிற பலன் உலகத்தில் இருக்க அத்துணை viruchigam rasi அன்பர்களுக்குமான பொதுவான பலன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய viruchigam rasi அன்பர்கள், மேடம் நீங்கள் பலன் சொன்னதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், எங்களோட ஜாதகத்தில் எங்களுக்கு எப்படி இருக்குது அந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களோட ஜாதகத்தில் பல முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்கும் தருணங்களில் நாங்கள் இருக்கோம், அதனால் எங்கள் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்கள் வாழ்க்கையில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குங்க, இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் தீருமான்னு நாங்கள் ஜாதகத்தை ஒரு முறை புரட்டி பார்க்கணும், அலசி ஆராயணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் பெரும்பாலும் not reachable வருது. அதனால நாங்கள் இப்போ சென்னை அப்படி ஊர் மாறி போகிறதுனால எங்களுக்கு not reachable காமிக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, இப்போ இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்கள், ஜாப்பு, கேரியர், ப்ரொஃபஷன், பிஸ்னஸ் இது எல்லாத்த பற்றியும் யோசிக்கணும் அப்படின்னா, சூரியன் உங்கள் ராசியை பொறுத்தவரை தசம கேந்திராதிபதி அப்படின்னு சொல்லலாம். லார்ட் ஆஃப் டென், அவருடைய பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோட லெவனில் மறுபடியும் நீச்சம். ஸோ viruchigam வேலை விஷயத்தில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் வரலாம். வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ஒரு சந்தோஷம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு நிம்மதி, நிம்மதியாக வேலை செய்கிறோம்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்காது பெரும்பாலும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயத்தில் முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு சரியான மாதம் இப்போ இல்லை. ஒரு மாற்றம் செய்வதற்கு செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது ஒரு சரியான மாதம் இல்லை. ஒர்க் ஸ்பாட்டில் ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மூவ் ஆசிட்டிஸ். இப்போ வந்து பாருங்கள், இப்போ நிறைய viruchigam rasi அன்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலை மாற்றலான்னு இருக்கேன். ஏன்னா ஒர்க் ஸ்பாட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்கள்னால மனசில் ஒரு குழப்பம், ஒரு போராட்டம், ஒரு பதட்டம் இருக்குது. ஹையர் அஃபிஷியல்ஸ்னால இருக்குது. அந்த வேலை செய்கிற ஒரு அட்மாஸ்ஃபியரே சரியில்லைங்க அப்படின்னு நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் சொல்கிறீங்க. நாங்கள் வந்து வேலையை மாற்றலான்னு இருக்கோம், இடத்த மாற்றலான்னு இருக்கோம், வேறு ஜாப் தேடலான்னு இருக்கோம், தொழில் நாங்கள் ஒன்று செய்கிறோம், இதை விட்டு புதுசாக ஒரு தொழில் செய்யலான்னு இருக்கோம். அது எதுக்குமே கரெக்டான மாதம் இந்த அக்டோபர் மாதம் இல்லைங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். ஸோ கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப், லவ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் மூல திரிகோணம் டுவெல்த்து மறுபடியும் ஃபஸ்ட் ஹவுஸ் viruchigam வருவார். குரு பார்க்க சுக்கிரன் பார்க்க, சுக்கிரன் பார்க்க குரு பார்க்க, சுபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பார்வையை பரிவர்த்தனை செஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? Lord of seven and lord of five குடும்பம், அதாவது லார்ட் ஆஃப் செவனும் லார்ட் ஆஃப் ஃபைவும் வந்து பார்த்திங்கன்னா பார்வையை பரிவர்த்தனை செஞ்சுக்கிறாங்க. சுக்கிரனும் குருவும் மாறி மாறி பரிவர்த்தனை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு சுபர்கள் இல்லைங்களா, சுக்கிரனும் குருவும். அதனால் குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும், சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாமே நல்லா இருக்கும். இது ஒரு ப்ளஸ், நிம்மதி அப்படின்றது இருக்குங்க. ஓகேங்களா? திருமண முயற்சி, நம்ம viruchigam த்தில் இருக்கோங்க, திருமணம் வரன் பார்த்துட்ருக்கோம், வரன் கூடி வருமான்னு தெரியல, தேடிட்டே இருக்கோம். நிறைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வரன் கூடி வர வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட ஸ்கோர் வந்து ஆவரேஜாக இருக்குது. ஸோ ஸ்டடீஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிறைய திங்க் பண்ணுறது, நிறைய வந்து பார்த்திங்கன்னா டைமை வந்து தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சிலர் வந்து ஓவராக பிளான் பண்ணுவாங்க, பயங்கரமாக பிளான் பண்ணி எல்லாம் செய்யறது அப்படிலாம் வேண்டாம். மூவ் ஆஸ் it is. நீங்கள் உங்கள் வேலை படிக்கிறீங்க, அந்த படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு படிங்க. ஆஸ் it is அப்படியே படிக்க முடியாது, ஏன்னா சூரியனோட ஸ்கோர் நல்லா இல்லை. ஸோ ஸோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின் போது ஓகே, நார்மலாக இருக்கும், ஆவரேஜாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பெண்கள், ஒர்க்கிங் உமன், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் எட்டுலேருந்து ஒன்பதாம் இடம் நீச்சமடைஞ்சு அப்படி இப்படி போகிறதுனாலையும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா twelfth to first house, next குரு பார்வை, குரு வக்ரம், மன ரீதியான உடல் ரீதியான ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பாசிட்டிவாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, உடல் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க மாதிரி, ஒன்றுமே இல்லைனா கூட ஒரு மாதிரி உடலில் தொய்வு, மனதளவில் தொய்வு அப்படின்றது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? உங்கள் வேலையை ரீப்ளேஸ் பண்ண ஆள் கிடையாது, நீங்கள் தான் செய்யணும். ஸோ இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டில் ஏகப்பட்ட நாங்கள் நாங்கள் தான் ரொம்ப தொஞ்சி போயிட்டுருக்கோம், என்னவோ எங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு ஒரு தொய்வு ஏற்படுது, உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி. அப்போ நான் என்ன பண்ணணும்? நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் டென்ஷன் ஆகி தொய்வாகி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என்ன வேலையை ரீப்ளேஸ் பண்ண யாருமே கிடையாது, நான் தான் செஞ்சாகணும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்மளோட ஒர்க்கை வந்து கொஞ்சம் சிம்பிளாக பண்ணி அப்படியே கொஞ்சம் மைண்டை சேஞ்ச் பண்ணி நம்ம பாட்டு நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை செய்யணும். ஹெல்த் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினோட ஸ்கோர் வந்து சுமார் தான், சூரியனும் சேம் தான். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு, எனர்ஜி, இப்போ வந்து சூரியன்னா எனர்ஜி, செவ்வாய்னா ஹீட்டு. நம்மளுக்கு என்ன ஆகணும், நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப குறையும். நல்ல ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஃபுட்ஸு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். டைமுக்கு சாப்பாடு எடுங்க, தண்ணி நிறைய குடிங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு சாப்பாடே சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். viruchigam ஆன் the whole சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தினா மட்டும் போதும். சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் மனதளவில் வேலையிலையோ தொழிலையோ அதெல்லாம் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடாது. இது அதுக்கான காலகட்டம் கிடையாது. இந்த சின்ன விஷயத்தை மட்டும் யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அக்டோபர் பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள்.